ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் அறுபத்தி மூன்றாவது பாசுரம். பிடியை தொடரும் களிறு என்ன யான் உன் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். அறுசமயச் செடியை தொடரும் மருள் செறிந்தோர் சிதைந்து ஓட வந்து இப்படியை தொடரும் ராமானுச மிக்க பண்டிதனே. பிடியை தொடரும் களிறு என்ன யான் உன் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். அறுசமயச் செடியை தொடரும் மருள் செறிந்தோர் சிதைந்தோட வந்து இப்படியை தொடரும் ராமானுச மிக்க பண்டிதனே. அர்த்தம் பண்ணியிருக்கிற போது அறுசமயச் செடியை தொடரும் மருள் செறிந்தோர் சிதைந்து ஓட, இந்த மாதிரி பாஹ்ய மதங்கள், அதாவது வேதத்தை திரித்து கூறுகின்ற அறுசமயங்கள், அவைகள் செடியை அறுசமய செடியை தொடரும். இதெல்லாம் விஷச்செடிகள். அந்த வழியிலே செல்கின்றவர்கள் மருள் செறிந்தோர் சிதைந்து ஓட, அவர்களுடைய மயக்கம் நிறைந்தவர்கள், அஞ்ஞான இருட்டில் இருப்பவர்கள், அவர்களெல்லாம் சிதைந்து ஓடும்படியாக இதான் சொல்கிறார். அறுசமய செடியை தொடரும் மருள் செறிந்தோர் சிதைந்து ஓட வந்து இப்படியை தொடரும். இந்த பூமியில் வந்து நம்ம அவதரித்து இந்த படியை தொடரும், இந்த உலகியலில் இருக்கும் இன்னும் அந்த மாதிரியான நற்காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் மிக்க பண்டிதனே ராமானுஜ, எல்லா அவற்றை எல்லா அறிவும் பெற்றவரே ராமானுசரே அப்படின்னு கூப்பிடுறார். ஸோ அந்த போர்ஷனை திருப்பி படிக்கிறேன் நான். அறுசமய செடியை தொடரும் மருள் செறிந்தோர் சிதைந்து ஓட வந்து இப்படியை தொடரும் இராமானுச மிக்க பண்டிதனே. நீ என்ன செய்யணும்னு சொல்கிறார் இப்போ. பிடியை தொடரும் களிறு என்ன, பெண் யானையை தொடர்ந்து ஓடுகின்ற களிறு போல, யா ஆண் யானையைப் போல, பெண் யானையை தொடர்ந்து இடைவிடாது தொடர்ந்து செல்லுகின்ற ஆண் யானையைப் போல. பிடின்னா பெண் யானை, களிறுன்னா ஆண் யானை.
பிடியை தொடரும் களிறு என் களிறு என்ன, அது மாதிரியாக யான் உன் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். பிறங்கிய சீர்னா எல்லாம் பிரகாசமாக தெரிகின்ற உம்முடைய சீர்மையான திருவடி, புகழ்மிக்க திருவடிகளை தொடரும்படி உன்னுடைய திருவடிகளையே நான் தொடரும்படி, உன்னுடைய திரு திருவடியை பற்றி நான் யோசித்து கொண்டிருக்கும்படி நல்க வேண்டும் ராமானுச அப்படின்னு சொல்கிறார். இந்த போர்ஷன் எப்படி இருக்குது? பிடியை தொடரும் களிறு என்ன யான் உன்னை பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். பிடியை தொடரும் களிறு என்ன யான் உன் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும் ராமானுச மிக்க பண்டிதனே அப்படின்னு அர்த்தம். நடுவில் அறுசமயத்தை பற்றி இருக்கு பாசுரம் இருக்கிறபடி ஒரு தினம் படி சொல்லலாமா? பிடியை தொடரும் களிறு என்ன யான் உன் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். அறுசமயச் செடியை தொடரும் மருள் செறிந்தோர் சிதைந்து ஓட வந்து இப்படியை தொடரும் ராமானுச மிக்க பண்டிதனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.